இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. பங்குனி உத்திரம் என்பது தமிழ் மாதமான பங்குனியில் 12வது நட்சத்திரமாகிய உத்திரத்துடன் பௌர்ணமி இணைந்து வரும் திருவிழாவாகும். இந்த நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு நாள் என்பதால் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடத்தப்படும். இது தவிர இந்நாளில் முருக பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம், காவடி எடுத்து சென்று முருகனை வழிபடுவது வழக்கம். பங்குனி உத்திரம் நாளில்தான் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதா போன்ற கடவுள்களின் திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த வகையில் மலேசியாவில் உள்ள திருமுருகன் கோவில்களில் இன்று பங்குனி உத்திர திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான பகாங் மாரான் மார்த்தாண்டவர் ஆலயத்திலும் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலம் பூண்டது. கோலாலம்பூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற செந்தூல் பாலதண்டாயுதபாணி ஆலயத்தில் நடைபெற்ற பங்குனி உத்திர திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்தனர். காலையில் சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் ரத ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் காலை 9 மணி வாக்கில் ரதம் ஆலயம் வந்தடைந்தது. ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடிகள் ஏந்தி முருகப்பெருமானுக்கு காணிக்கை செலுத்தினர். செந்தூல் தண்டாயுதபாணி ஆலய நிர்வாகத்தின் சார்பில் காலையில் பக்தர்களுக்கு சுவையான காலை உணவும் மதிய அன்னதானம் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டுகளைப் போல் இவ்வாண்டு பங்குனி உத்திர திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் டத்தோ கிருஷ்ணன், இந்த ஆலயத்தின் தலைவர். இந்த திருவிழா பங்குனி உத்திர திருவிழா ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் உத்திரத்திலிருந்து மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் ஆலயத்திலிருந்து ரதம் லெபோ அம்பாங்க கிட்டங்கியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை இங்கு செந்தூர் தண்டாயுதபாணி ஆலயத்துக்கு வந்து மீண்டும் தண்டாயுதபாணி ஆலயத்திலிருந்து இன்று இரவு 8 மணி அளவில் புறப்பட்டு இரவு 12 மணி அளவில் கிட்டங்கி நகரத்தார் கிட்டங்கி லெபோ அம்பாங் வந்து சேர்ந்துவிடும். இந்த ஆலயத்திற்கு ஒரு மிகச் சிறப்பு என்னென்னா, தமிழ் செந்தூர்ல தமிழர்கள் நிறைய வாழும் இடம். அதனால இங்கே இந்த ஆலயத்தில் வழிபாடு பண்றவங்க நிறைய தமிழர்கள் இந்த ஆலயத்தின் மேலே ஈடுபாடு கொண்டு ஆலயத்திற்கு பால் குடம், காவடி மற்றும் முடி காணிக்கை இதெல்லாம் செலுத்துறதுக்காக வர்றாங்க. அனைத்து பக்தர்களுக்கும் மதியம் 12 மணிலேருந்து 1 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
பால் அபிஷேகம் மற்றும் அபிஷேகங்களும் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை நடைபெற்று சிறப்பு அபிஷேக சிறப்பு தீபாராதனை 12 மணி அளவில் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் ஆண்டவனது திருவருளை பெற்று இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மும்மல செரு தொலைந்திட சித்தமுனை சேர்த்து வேலா சித்தமுனை சேர்த்து கலை எறியுன் பாதம் பணிய வரம் அருள் ஏழை நிலை பார்த்து. பள்ளிப்புற மகள் வாழ்வெளில் வாய்ந்திட வனத்தில் தெரிந்தவனே வேலா வனத்தில் தெரிந்தவனே.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.